ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செய்கிறதுக்காக நான் பாஸ்மதி ரைஸ் ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுக்கிறேன். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபிஷ்ஷை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மசாலா போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சிடுறேன் ஃப்ரை பண்ணுறதுக்காக. ஒரு பக்கம் வந்து முட்டையை வந்து நான் பாயில் பண்ணிடுறேன். ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்ம ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்லாம் போட்டுட்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இன்னும் பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. நல்லா வந்து வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் வந்து வதங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நீங்கள் அதிலே வந்து சால்ட்டு போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா டக்குன்னு வெந்துடும். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கேன். எறா பிரியாணி செஞ்சதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு 5 சின்ன சைஸ் நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா தக்காளி வதங்கட்டும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினா தான் வந்து பிரியாணி டேஸ்ட் கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லியும் நல்லா வாஷ் பண்ணி வந்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்குங்க. நல்லா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மல்லி புதினாவும் நல்லா பச்சை வாசனை போகட்டும். நல்லா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மல்லி புதினாவும் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து தனி மிளகாத்தூள் 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். சும்மா வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கும் போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க, பச்சை வாசனை போகட்டும். இந்த ஸ்டேஜில் நான் வாஷ் பண்ண எறாவை சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் 1 kg சேர்த்துருக்கேன். நான் வாங்கும் போது 1 kg வந்து நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணும் போது நம்மளுக்கு கொஞ்சமாக தான் கிடைக்கும். அதனால் நான் 1 kg இதில் சேர்த்துருக்கேன். அப்படியே வந்து ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருங்க. எறா நல்லா வேகட்டும். எறால வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி வரும், ஆனால் தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ வந்து 4 கிளாஸ் நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்தேன். அதனால் வந்து 6 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். கடைசியாக வந்து லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரைஸை வந்து இதில் சேர்க்கணும். இப்போ கொதி வந்துருச்சு, ரைஸை சேர்த்துடலாம். நம்ம வாஷ் பண்ணி வச்சிருந்த ரைஸை வந்து சேர்த்தாச்சு. தேவைக்கேற்ற மாதிரி நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் வரட்டும். நம்ம ஒரு விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிடுங்க. உடனே வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. நம்ம அந்த தம்மெலாம் வந்து ஆவிலாம் இறங்குனதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் வந்து சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிருக்கும் பிரியாணி. வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து விசில் வந்துருச்சு, ஆவியும் வந்து ஃபுல்லாக வந்து இறங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வாவ், நம்மளுக்கு சூப்பரான வந்து எறா பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்து ரெடி ஆயிருக்கு. நான் வந்து தம் போட்டிருக்கேன். ஆனால் வந்து குக்கரில் செஞ்சதில்லை. குக்கரில் குழஞ்சிருமோன்னு ஒரு பயத்தோடு தான் வந்து செஞ்சேன். ஆனால் வந்து ஃபைனலாக வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம நெய் வந்து மேலே வந்து கொஞ்சம் விட்டுக்கலாம். மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் வந்து தூக்கிக்கோங்க. இப்போ ரைஸ் வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கே வந்து பார்த்தா தெரியும், நல்லா உதிரி உதிரியாக வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு. இதுதான் வந்து நம்மளுக்கு கரெக்டான வந்து மெஷர்மெண்ட்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியுதா, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு நம்மளோட எறா பிரியாணி. இனிமேல் என்ன எறா பிரியாணியை வெளுத்து கட்ட வேண்டியது தான். ஓகே, என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.